Duniya Ads, duniyaads.com. Digital marketing, e-commerce, SEO உள்ளிட்ட அனைத்து A to Z digital marketing மற்றும் அது சார்ந்த ஆன்லைன் ப்ரமோஷன்களுக்கான சிறந்த digital marketing agency. Real estate, interior உள்ளிட்டவைகளுக்கு இவங்க சிறந்த முறையில் குறைந்த செலவில் ஆன்லைன் ப்ரமோஷன் செஞ்சு தராங்க. ரிசல்ட் 100% உத்தரவாதம். கான்டாக்ட் பண்ண கீழே இருக்கிற நம்பரை பிங் பண்ணுங்க. spiritual tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நாம இந்த வீடியோல மேச ராசிக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்களை தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் இப்போ வக்ரகதியில 2024ஆம் ஆண்டு இருக்கிறாரு. அவரு இந்த நவம்பர் 15ஆம் தேதியை ஒட்டி சனி வக்ர நிவர்த்தி அடைவாரு. வக்ர நிவர்த்தி அடைகிறதால பல்வேறு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு நாம ஏற்கனவே ஒரு காணொலியில விளக்கமா சொல்லிட்டோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோல நாம மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். செவ்வாய் பகவான அதிபதியா கொண்டதுங்க இந்த மேச ராசி. கோபதாபம், வீரம், அதே சமயம் பாசத்துல பனிமலையாகவும் இருக்கிறவங்க தான் மேச ராசி. நல்லதொரு ஆவேசமா இறங்கி நினைச்ச காரியத்தை முடிச்சே தீரணும் அப்படின்னு திட்டம் போட்டு இறங்கி கட்டாயமா செய்யணும் அப்படின்னு இறங்கி செய்யவும் செய்வாங்க, வெற்றியும் பெறுவாங்க. அப்படிப்பட்டவங்க மேச ராசிக்காரவங்க. இந்த ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இவங்களுக்கு வளர்ச்சியையும் நல்லதொரு வாழ்க்கையையும் வழங்குவாரு. அவர்தான் இவங்க ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்துக்கும் அதிபதி. மேச ராசிக்கு குரு பகவான் நன்மைகளை செய்வாரான்னு கேட்டா, குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் இப்போ உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. 2ஆம் இடத்துல இருக்கிற அவரு உங்க ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் இடங்களை பார்வை செய்வாரு. அவர் பார்வை செய்யக்கூடிய அவரு வக்ர நிலையில இருப்பாருங்க. இது ஒரு சூட்சுமமான நிலை. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் அவர் உங்க ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்துல ஆட்சியிலேயே இருப்பாரு. அவரோட பார்வை உங்க ராசி, உங்க ராசிக்கு 5ஆம் இடம் மற்றும் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தின் மீது விழுகுதுங்க. இது மட்டும் இல்லாம ராகு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திலையும் இருக்காங்க. இது உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை இனி ஏற்படுத்தும்னு சொல்லலாம். இது நாள் வரையிலும் கைக்கு வராம இருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. வளர்ச்சியில இருந்து வந்த தடைகள் நீங்கும். மனசுல இருந்து வந்த கவலைகளும் கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும். உங்களால பலருக்கும் சில தொல்லைகள் இருந்ததா நீங்களும் நினைச்சு வருத்தப்பட்டீங்க. அந்த தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்வீங்க.
மேலும் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு விரிவு செய்ய நினைக்கிறீங்களா? அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல அமையுங்க. குரு பகவானோட வக்ர பார்வை உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தின் மீது விழுகுதுங்க. இதனால தொழில இருந்து வந்த சுணக்கம் நீங்கும். பண வரவுக்கும் இனி பஞ்சம் இருக்காது. உழைத்த உழைப்பிற்கேற்ற பலன் உங்களை வந்து சேரும். இதனால் வரையிலும் தடைபட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகளும் நல்லதொரு வளர்ச்சிக்கான பாதைகளும் இனி உங்களுக்கு எந்தவித தடையுமின்றி சுகபோகமா கிடைக்குமுங்க. இப்படித்தான் எல்லாரும் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் முணுமுணுக்கவும் செய்வாங்க. அது ஜாதகத்தோட தசாவை பொறுத்தது. உங்க ஜாதகத்துல நல்லதொரு தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சாரம் உங்களுக்கு அதீதமான நற்பலன்களை அள்ளித்தான் தருங்க. ஆனா என்ன பண்றது, பலருமே தசாபுக்தியில சொதப்புறதன் காரணமாகவும் ஜாதகத்துல கிரகநிலைகள் மோசமா இருக்கிறதன் விளைவாகவும் அற்புதமான அறுவடைய இந்த கோச்சார காலத்துல செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. இருந்தாலும் இனி உங்களுக்கு பெரிய அளவுல சிக்கல்லாம் இருக்காதுங்க. வரவேண்டிய வருமானம் கைக்கு வந்து சேரும். தொழில இருந்து உங்க கைக்கு வரவேண்டிய எல்லாமே இனி தங்கு தடையின்றி வருங்க. தொழில் இனி ஆகச்சிறந்த வளர்ச்சியை அடைய ஆரம்பிக்கும். மூத்த சகோதரர்கள் மூலமா ஆதாயத்தை அடைவீங்க. சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்களோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு ஏற்படும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த கண்ணிய குறைவான நிலை மாறி இனி கண்ணியமான சூழ்நிலையை அடைவீங்க. நீங்க நினைச்சபடியே நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா உருவாகும். அதே சமயம் மன திருப்தியும் ஏற்படும். பேசியே காரியம் சாதிப்பீங்க. குடும்ப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். கடன் வாங்க நினைக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்கும். Crypto currency, trading, share market, யூக வணிகங்கள் உள்ளிட்டவைகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டம் கொட்டும். தாய்மாமன் வழி உறவினர்கள் மூலமாகவும் ஆதாயம் பெறுவீங்க. வாங்கிய பணத்தையும் கொடுத்து முடிப்பீங்க. வேலை செய்யற இடத்துல உங்க மதிப்பு கூடும். வேலை தேடி அலையிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும். கேது பகவான குரு பகவான் பார்க்கறதும் விருச்சிக ராசியை குரு பகவான் பார்க்கறதும் உங்களுக்கு நன்மைதாங்க. ஏன்னா ரெண்டுமே சனி மற்றும் கேதுவின் ஆதிக்கத்துல இப்போ இருக்கு. இங்க வக்ர குருவோட பார்வை மேலும் நன்மைகளை தாங்க வழங்கும். வக்ர குரு பெயர்ச்சி பற்றிய பலன்கள் அடுத்து பின்வரும் காணொளிகள்ல வெளியாகும். அதற்கு முன்னாடி நாம சனி வக்ர நிவர்த்தியை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல இருந்து உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காரு. பொதுவா 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது நல்லதான்னு கேட்டா பெரிய அளவுல நல்லது இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற கேது சும்மாவே இருக்க மாட்டாருங்க. வேலை செய்யவும் விடமாட்டாரு, மனநிலையும் தரமாட்டாரு.
இதனால பண முடக்கம் ஏற்படும். பண வசதிக்காக நீங்க கைமாத்தா 5-10 வாங்குற சூழ்நிலையும் ஆகும். தாய்மாமன் கூடையும் சண்டைகள் சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாரு. அண்டை அயலாரோடையும் பஞ்சாயத்துகளை ஏற்படுத்தி விட்டுருவாரு. 6ஆம் இடத்துல இருக்கிற கேதுவால மிகப்பெரிய நன்மைகள் ஏதாவது இருக்குமான்னு கேட்டா எதிரிகள் இருக்க மாட்டாங்க. நம்ம தான் தேவையில்லாம வாயை விட்டு பிரச்சனைகளை உருவாக்கிக்குவோமே தவிர சாதாரணமா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இப்போ வக்ர குருவோட பார்வை எப்பயுமே வக்ரமா இருக்கிற கேதுவின் மீது விழுகிறது. டபுள் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. வேலையில இருந்து வந்த சுணக்கங்களும் நீங்கும். தாய்மாமன் வழி சப்போர்ட் ஃபுல்லாவே கிடைக்கும். அண்டை அயலாரையும் நீங்க அனுசரிச்சு போற பக்குவம் உங்களுக்குள்ள உண்டாகும். வெளிநாட்டுக்கு போக விரும்புறவங்க, ஃபாரின்ல இருந்து ஆஃபர்ஸ் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய எதிர்பார்க்கிறவங்க, கடன் பிரச்சனையை முடிச்சு கடன்ல இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்து டிஸ்சார்ஜ் ஆக நினைக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி உண்மையிலேயே பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் வெளியே வந்துடுவீங்க. மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், நல்ல வரன் அமையுமான்னு கேட்டா ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி காத்துக்கிட்டு இருக்கிற வரனை தேடுவது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு யோகத்தை வழங்கும். அது மட்டும் இல்ல, பூர்வீகத்துல இருந்து வந்த சிக்கல்களும் நீங்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர பாக்கியமும் உண்டாகும். குலதெய்வ கோயிலுக்கு ஒரு சில பேர் போகாம பிரச்சனைகள்ல சிக்கியும் இருப்பீங்க. அந்த பிரச்சனைகளும் இனி இருக்காதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனி வர காலங்கள்ல நல்லதொரு வாய்ப்புகளும் வரனும் அமையும். குழந்தை பேரு எல்லாமே மகேசனோட திருவிளையாடல் அப்படின்னு பெரும்பாலானவங்க சொல்வாங்க. அப்படிப்பட்ட திருவிளையாடல் இது நாள் வரையிலும் நடந்துச்சு இல்லையா? இனி சிவபெருமானே உங்களுக்கு குழந்தையா பிறப்பாரு. கவலையே வேணா, மகிழ்ச்சியோட இருங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கஷ்ட நஷ்டங்களும் நீங்கி இன்பங்கள் இனி உங்க வாழ்க்கையில பிறக்க போகுது. நிம்மதியா கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லதொரு வளர்ச்சியை அடைங்க. நம்ம சேனல்ல விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்க கீழ்காணும் மெயில் ஐடியை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள், இதிகாசங்கள் பற்றிய தகவல்களுக்கு spiritual tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி.